உண்மை இல்லாத உறவுகளுடன் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே சிறந்தது. அருகிலிருந்து அவஸ்தைப்படுவதை விட தூர நின்று நிம்மதியாய் வாழ்வது எவ்வளவோ மேல். நாம் விதைத்து சென்ற ஒவ்வொன்றும் ஒரு நாள் அறுவடைக்கு வந்தே தீரும். அது விதையாக இருந்தாலும் சரி, வினையாக இருந்தாலும் சரி. பொய்யை உண்மை போல் பேசி வாழ்பவர் அந்த பொய்யாலே தன் வாழ்க்கையை இழப்பார் என்பது உலக நியதி. பெயரை கேட்டால் கூட ஞாபகம் வரக்கூடாது. அந்த அளவிற்கு மறக்க வேண்டும் பாசம் என்ற பெயரில் வேஷம் போட்ட துரோகிகளை. வாழ்க்கையில் நெருக்கடி வரும்பொழுது மனிதர்கள் மறைந்து விடுகிறார்கள். ஆனால் அவர்கள் போட்ட வேஷங்கள் வெளியே வந்து விடுகின்றன. விலகிவிட்டு சென்ற பிறகு விளக்கங்கள் எதற்கு? வேண்டாம் என்று சொன்ன பிறகு விவாதம் எதற்கு? பிரிவு ஒன்றே போதுமானது சரியான புரிதலுக்கு. எவ்வளவுதான் இறுக பிடித்தாலும் சில உறவுகள் விலகிப் போகத்தான் ஆசைப்படுகிறார்கள். இவ்வுலகில் பணம்தான் உறவுகளையே தீர்மானிக்கிறது. வாழ்க்கையில் உயர்ந்து பறக்கும்போது உதவும் உறவை விட கீழே விழும்போது தாங்கி பிடிக்கும் உறவே சிறந்தது. நம்மில் எத்தனை பேருக்கு இதுபோன்ற உறவு கிடைத்துள்ளது? பொய்யாக நடிக்க தெரியாதவர்கள்தான் முதலில் கண்ணீரையும் கோபத்தையும் வெளிப்படுத்துகிறார்கள். உங்களுக்கு பிடித்தவர்களை தக்க வைத்துக் கொள்வதற்கு நிறைய செலவழியுங்கள், பணத்தை அல்ல, நேரத்தை. வேஷம் போடும் உறவுகளுக்கு நடுவில் உண்மையான பாசம் தோற்றுத்தான் போகிறது. ஆனால் பாவப்பட்ட மனதுக்குத்தான் தெரியவில்லை அது பாசம் அல்ல, வேஷம் என்பது. நம்முடைய இதயம் எந்த அளவிற்கு பிடித்தவர்களிடம் சண்டை போடுகின்றதோ அதே அளவு அவர்களிடம் அன்பையும் எதிர்பார்க்கிறது. ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் பக்குவம் என்பது அவருடைய வயதை பொறுத்தது அல்ல, அவர் கடந்து வந்த பாதைகளை பொறுத்தது.